RSS, VHP, Bajrang Dal இவங்களுடைய நெடுநாள் கனவு, இவங்க போட்டு வச்சிருந்த முக்கியமான திட்டத்தை சல்லி சல்லியா உடைக்கிற மாதிரி சுப்ரீம் கோர்ட் வர்ற டிசம்பர் 12ஆம் தேதி ஒரு தீர்ப்பு கொடுக்க போறாங்க. அந்த தீர்ப்பு மட்டும் பாசிட்டிவா வரல அப்படின்னா ஒட்டுமொத்தமாகவே இந்தியாவே பத்தி எரியிற அளவுக்கு இந்த இந்துத்துவ சக்திகள் ஒரு திட்டத்தை வச்சிருக்காங்க. வர்ற டிசம்பர் 12ஆம் தேதி என்ன தீர்ப்பு வரப்போகுது, அது ஏன் இந்தியாவுக்கு ரொம்ப முக்கியமானது? பாஜகவினுடைய மூத்த தலைவர் மோடிக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமானவர் வெளிப்படையாகவே ஒரு புத்தகத்தை எழுதி வெளியிடுறார். அந்த புத்தகம் தான் இன்னைக்கு இந்தியாவே பத்தி எரியறதுக்கு காரணம். 2 வால்யூம் உள்ள அந்த புத்தகத்துல இந்தியாவில் ஒட்டுமொத்தமா இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் மிகப்பெரிய சண்டையை உருவாக்குற மாதிரி, மிகப்பெரிய மதக்கலவரத்தை உருவாக்குற மாதிரியான செயல்களை அதில் செஞ்சு வச்சுட்டு போயிருக்கார். யார் அந்த தலைவர்? எதுக்காக அந்த புக்கு எழுதப்பட்டது? இன்னைக்கு அந்த புக்கு ஏன் இவ்வளவு பெரிய பிரச்சனையா மாறுது? பாஜகவினுடைய மூத்த தலைவர் சுப்பிரமணிய சாமி டெல்லி யூனிவர்சிட்டியில பேசின ரொம்ப வன்மமான ஒரு பேச்சு. பாஜகவினுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய ராஜேந்திர அகர்வால் விட்ட எச்சரிக்கை, RSS துணை அமைப்பான ஸ்ரீராம் சேனா தலைவர் பேசின ரொம்ப ரொம்ப வன்மமான பேச்சு. இந்த 3 பேர்த்தோட பேச்சும் இந்தியாவையே கலங்கடிக்க வச்சிருக்கு. இது குறித்து தான் உச்சநீதிமன்றத்தில் டிசம்பர் 12ஆம் தேதி முக்கியமான தீர்ப்பு வருது. இவங்க 3 பேரும் விசாரிக்கப்படுவார்களா அதுல அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. இந்திய வரலாற்றிலேயே வர டிசம்பர் 12ஆம் தேதி வரக்கூடிய தீர்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமான ஒரு தீர்ப்பு. இந்த டிசம்பர் அப்படிங்கிற மாதம் நம்ம காதுக்கு வந்தாலே நமக்கு நினைவுக்கு வரக்கூடிய விஷயம் எது அப்படின்னா டிசம்பர் 6. இந்த டிசம்பர் 6 அன்னைக்கு தான் பாபர் மசூதி இடிக்கப்பட்டு ராமர் கோயில் கட்டப்பட்டுச்சு. பாபர் மசூதியினுடைய இடிப்புக்கு பின்னாடி கிட்டத்தட்ட 75 ஆண்டு கால இந்திய அரசியலே இருக்கு. 1949வது வருஷம் முதல் முதலா பாபர் மசூதிக்குள்ள கொண்டு போய் ராமர் சிலையை வச்ச RSS காரங்க. அதுக்கு பிறகு கரச்சேவைங்கிற பேரில் 1992 டிசம்பர் 6ஆம் தேதி பாபர் மசூதி இடிச்ச அந்த குழு, திரும்ப இப்போ ராமர் கோயிலை கட்டியிருக்கக்கூடிய அந்த குழு இருக்கு இல்லையா, இந்த ஒட்டுமொத்த 75 ஆண்டு கால வரலாறுல பல்லாயிரக்கணக்கான உயிர் இந்த பாபர் மசூதியை வச்சு ராமர் கோயிலை மையமாக வச்சு பழி வாங்கப்பட்டிருக்கு. இது எல்லாமே ராமர் கோயிலோட முடிஞ்சிருச்சா அப்படின்னா முடியலை. அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா கடந்த 15 நாளில் உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் இது மாதிரி பல மாநிலத்தில் இருக்கக்கூடிய பல மசூதிகள் தர்காக்களை மையமாக வச்சு இந்த RSS, Hindutva, Hindu மகாசபை குழுக்கள் இந்த மசூதி கீழெல்லாம் கோயில் இருக்கு. ஒரு காலத்தில் இதெல்லாம் சிவன் கோயிலாக இருந்துச்சு, சரஸ்வதி கோயிலாக இருந்துச்சு, அது மட்டும் இல்லாமல் ஹரிக்கு தனியான கோயில் இருந்துச்சு, சிவலிங்கம் இருக்குன்னு சொல்லி இந்த மசூதியெல்லாம் இடிச்சிட்டு இதுக்கு கீழே இருக்கக்கூடிய கோயில்கள் எதெல்லாம் உண்மையோ அதை கட்டப்படணும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை பல வழிகளில் இந்த இந்துத்துவா குழுக்கள் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதில் ரொம்ப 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 குறிப்பாக சொல்லப்படணும் அப்படின்னா உத்தரப்பிரதேச இருக்கக்கூடிய சாஹி ஜாம் மசூதி, அதே மாதிரி மத்திய பிரதேச இருக்கக்கூடிய கமல் மௌலானா மசூதி, ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய அஜ்மீர் தர்கா, இத்தோட சேர்த்து உத்தரப்பிரதேச இருக்கக்கூடிய ஞானவாபி மசூதி, அதே மாதிரி மதுராவில் இருக்கக்கூடிய சாஹி இட்கா மசூதி, இது மாதிரி பல மசூதிகளை மையமாக வச்சு இந்த மசூதி கீழெல்லாம் கோயில் இருக்கு, இதெல்லாம் இடிச்சிட்டு இந்து கோயில்களை கட்டணும் அப்படின்னு RSS துணை அமைப்பாக இருக்கக்கூடிய VHP பல அஜெண்டா போட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த VHP பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா முழுக்க 30,000 மசூதிகள் கோயிலை இடிச்சிட்டு கட்டப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஆவணத்தையே வெளியிட்டிருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்டை யார் வெளியே கொண்டு வந்திருக்கு அப்படின்னா சப்ரங் அப்படிங்கக்கூடிய பத்திரிகை மிகப்பெரிய பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. அதுல 178 மசூதி தமிழ்நாட்டில் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு 9 பக்கத்து ஆவணத்தை இந்த VHP குழு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது இந்த இந்துத்துவா குழுக்கள் இருக்காங்க இல்லையா, இவங்களுடைய துணை அமைப்புகள் ஒவ்வொரு பேர்ல இயங்கிட்டு இருப்பான். இந்த சேனா, அந்த சேனா, அந்த தள், இந்த தள்னு பேரை மாத்திக்கிட்டே இருப்பான். ஒவ்வொரு வேலை செய்யறதுக்கு ஒரு பேரை மாத்திக்குவான். இப்போ கௌரி லங்கேஷ் கொலை பண்ணாங்க இல்லையா, அந்த கொலைக்கு ஒரு தனி அமைப்பு ஒரு பேரை வச்சு பண்ணும். தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்து முன்னணிங்கிற பேரில் இயங்குவாங்க. இப்போ நீங்கள் கேரளாவுக்கு போனீங்கன்னா வேற பேரில் இயங்குவாங்க, உத்தரப்பிரதேஷ் போனால் வேற பேரில் இயங்குவாங்க. நூற்றுக்கணக்கான அமைப்புகளை ஆயிரக்கணக்கான பிரான்ச்சில் வேற வேற பேரில் ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி இந்த RSS வந்து தன்னுடைய கொள்கையை வந்து ப்ரோக்ராம் பண்ணி ஸ்ட்ரக்சர் பண்ணி வேலை பார்ப்பாங்க. அதில் ஸ்ரீராம் சேனா மாதிரியான அமைப்புகள்லாம் நேரடியாகவே களத்துக்குள்ளே வந்து இந்த VHPயினுடைய தலைமையில் பல மசூதிகளை நாங்கள் வந்து உடைச்சிட்டு பல இந்து கோயில்களை வந்து மசூதி இருக்கிற இடத்துல இருந்து நாங்கள் மீட்டெடுக்க போகிறோம் அப்படிங்கிறாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்க, நல்லா வார்த்தை கவனிக்கணும். இங்கெல்லாம் இந்து கோயில் இருந்துச்சு, அந்த இந்து கோயிலை மீட்டெடுக்க போகிறோம் அப்படிங்கிறாங்க. இந்து கோயிலை மீட்டெடுக்கணும்னா அதுக்கு மேலே இருக்க மசூதி என்ன பண்ண போகிறாங்க? அதான் இங்கே முக்கியமான கேள்வியாக இருக்குது. ஒவ்வொரு மசூதிக்கும் இவங்க திட்டம் போட்டிருக்காங்க. நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேச கூடிய சாஹிஜா மசூதி ரொம்ப பழமையான மசூதி. இந்த மசூதியை மையமாக வச்சு 100 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த இந்துத்துவா குழுக்கள் வந்து பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. பிரிட்டிஷ் பீரியட்லேயே வந்து இவங்க சில விஷயத்தை மூவ் பண்ணியிருக்காங்க. இதில் குறிப்பாக எப்படின்னா 1978 ஒரு மௌலானா வந்து அடித்து கொல்லப்படுறாரு. அதுக்கு பிறகு இது ஒரு பெரிய இஷ்யூவாக மாறுது. இந்த மசூதி இடிச்சிட்டு எப்படியாவது அங்கே வந்து ஒரு கோயிலை கட்டிடணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு பெரிய அஜெண்டா. அந்த அஜெண்டாவை கொஞ்சம் கொஞ்சமாக செயல்படுத்துகிறாங்க. அங்கே ஒரு ஹரிமந்திர் கட்டுறதுக்கான. இதில் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, 2 வருஷத்துக்கு முன்னாடி ஞானவாபி மசூதி, இந்த மசூதிக்குள்ள வந்து சிவலிங்கம் இருக்கு, அங்கே ஒரு ஃபவுண்டைன் தண்ணி நிற்கிற இடம் இருக்கு, அதுக்குள்ள இருக்கிறது சிவலிங்கம் தான் அப்படின்னு ஒரு 4-5 பெண்கள்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு நாங்கள் உள்ள போய் வழிபடணும் அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் போய் கேஸ் கொடுக்குறாங்க. கோர்ட் உடனே என்ன பண்ணுது, இல்லை இல்லை அதில் என்னமோ இருக்கு, ASI போய் அதை இன்வெஸ்டிகேட் பண்ணுங்க அப்படிங்கிறது. ஏஎஸ்ஐங்கிறது கிடையாது. ஏஎஸ்ஐனா என்னன்னா ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, அதாவது இந்தியாவினுடைய தொல்லியல் துறை. இந்த தொல்லியல் துறை மத்திய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் தான் நேரடியாக இருக்கு. இந்த தொல்லியல் துறை என்ன பண்ணுது அப்படின்னா, ஞானவாபி மசூதிக்குள்ள போய் எல்லாத்தையும் நான் ஸ்டடி பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி கேமரா எடுத்துக்கிட்டு ஸ்டடி பண்ணிட்டு சயின்டிஃபிக்காக நான் ஸ்டடி பண்றேன்னு சொல்லி சயின்டிஃபிக்காக இந்த மசூதி கீழே வேற ஒரு ஸ்ட்ரக்சர் இருந்ததாக அவங்க சொல்லிட்டாங்க. ஒரு பெரிய அறிக்கை கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது, கோர்ட் என்ன பண்ணுது அப்படின்னா இவங்கெல்லாம் வழிபடுறதுக்கு அனுமதி கொடுக்கணுங்கிற மாதிரி தான் பேசுது. ராமர் கோயில் என்ன பேட்டர்ன்ல நடந்துச்சோ அதே பேட்டர்ன் ராமர் கோயிலில் முதல்ல கொண்டு சிலையை வச்சாங்க.
சிலையை வச்சுட்டு என்ன சொன்னாங்க? யார் சிலையை வச்சது முதல்ல? இந்த இந்துத்துவா குழுக்கள் தான். 1949 ஒரு நைட் டிசம்பர் மாதத்தில் கடைசி வாரத்தில் நைட்டு மசூதியினுடைய செவிரேறி குதிச்சு உள்ளே கொண்டு போய் சிலையை வச்சுட்டு ராமர் தன்னால் போயிட்டார் அப்படின்ட்டாங்க. அப்புறம் இவங்க என்ன பண்ணாங்க, இல்லை இல்லை ராமர் சிலை உள்ள தனியாக இருக்குது, பூஜை பண்ணுறதுக்கு ஒரு ஆள் அனுப்பணும் அப்படின்னாங்க. அப்புறம் பூஜை பண்ணுறதுக்கு கோர்ட்டில் போய் பஞ்சாயத்தாகி பூஜை பண்ணுறதுக்கு ஒருத்தர் அனுப்புனாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க, இல்லை இல்லை இந்துக்கள் வழிபடுறதுக்கு அனுமதிக்கணும் அப்படின்னாங்க. அதை பாபர் மசூதியை திறந்து, அதாவது ஒரு மசூதியை திறந்து இந்துக்கள் போய் வழிபடணும், அதில் ராமர் கோயில் இருக்கு அப்படின்னாங்க. அதன் அடிப்படையில் ராஜீவ்காந்தி அரசாங்க காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மசூதியை திறந்து ராமரை வழிபடுறதுக்கான உத்தரவாதம் வந்து அரசாங்கத்திடமும் கோர்ட்டுக்கிட்ட இருந்துச்சு வந்துச்சு. அப்புறம் அதுக்கு பிறகு என்ன நடந்துச்சு, எல்லா மக்களும் போய் மசூதிக்குள்ள இருக்கக்கூடிய ராமரை வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இத்தோட நினைச்சா நிக்கல, அடுத்தது மசூதியை உடச்சிட்டாங்க. மசூதி உடச்ச பிறகு என்ன, மறுபடியும் கோர்ட்டுக்கு அங்கே ஒரு கோயில் கட்டுங்க அப்படிங்கிறாங்க. உச்சநீதிமன்றம் கோயில் கட்டுறதுக்கு அனுமதி கொடுத்து தீர்ப்பே கொடுத்துட்டாங்க. அந்த தீர்ப்பை எழுதின இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தின் முன்னாள் தலைமை நீதிபதி சந்திரசூட் என்ன சொன்னார் ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு முன்னாடி, நான் கடவுள் முன்னாடி உட்காந்து வணங்கினேன், ப்ரேயர் பண்ணேன், அதன் அடிப்படையில் அந்த தீர்ப்பு எழுதினேன் அப்படிங்கிறார். அப்போ ஒரு உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய தலைமை நீதிபதி சாமி கிட்ட கடவுள் நம்பிக்கையோட உட்கார்ந்து ப்ரேயர் பண்ணிட்டு நான் தீர்ப்பு எழுதினேன் அப்படிங்கிறார். இதே உச்ச நீதிமன்ற நீதிபதி ஒரு கிறிஸ்தவராகவோ ஒரு இஸ்லாமியராகவோ இருந்திருந்து அவர் நான் வந்து ப்ரேயர் பண்ணிட்டு எழுதினேன் அப்படின்னு சொன்னா இந்த இந்திய சமூகம் ஒத்துக்குமா அப்படிங்கிறதா ஒரு மிகப்பெரிய கேள்வி. அப்போ இந்த பேட்டர்னை நம்ம ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. முதல்ல இது எங்களது, இது கீழே கோயில் இருக்குது அப்படின்னு போய் சொல்றது. அதுக்கு பிறகு என்ன பண்றது, கோர்ட்டை போய் அப்ரோச் பண்ணி இதை ஸ்டடி பண்ணணும்னு சொல்றது. மத்திய அரசாங்கம் கோர்ட் என்ன பண்ணும் அப்படின்னா மத்திய அரசாங்கத்தை டைரக்ட் பண்ணி மத்திய அரசாங்கம் தொல்லியல் துறையை விட்டு அங்கே ஸ்டடி பண்ண சொல்லும். ஸ்டடி பண்ணி இது கீழே ஏதோ இருந்திருக்கு, ஆனால் என்னன்னு தெரியல. இப்போ நீங்கள் ராமர் கோயிலை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா கீழே இருந்தது கோயில் தானா அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் தொல்லியல் துறை ப்ரூவ் பண்ணலை. ஆனால் ஏதோ ஒரு ஸ்ட்ரக்சர் இருந்திருக்கு அப்படின்னு மட்டும் தான் சொல்றாங்களே தவிர இது கோயில் தான் யாருமே சொல்லலை. இது உச்சநீதிமன்றத்துக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அவங்க தொல்லியல் துறையினுடைய ஆய்வு அறிக்கையை படிச்சுட்டு தானே தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அப்போ அதே பேட்டர்ன் தான். ஸோ மசூதி கீழே ஏதோ ஒன்று இருந்திருக்கு. இந்தியாவில் எந்த கட்டடத்தை தோண்டினாலும் கட்டடத்துக்கு கீழே ஏதோ ஒரு விஷயம் இருக்கும். ஏன்னா எல்லாமே காலங்காலமாக இருக்கக்கூடிய லேண்டு தானே. இன்னும் சொல்ல போனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல கோயில்களை தோண்டி பார்த்தா அதில் புத்த சிலை தான் கிடைக்கும். ஏன்னா ஒரு காலத்தில் இந்தியா முழுக்க பௌத்த மதம் மட்டும்தான் இருந்துச்சு. அப்போ இன்னைக்கு இந்து கோயில்கள், வைணவ கோயில்கள், சிவன் கோயில்கள், ஹரி கோயில்கள், சரஸ்வதி கோயில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு கோயில்களுக்கும் முன்னாடி புத்தம் சிலைகள் இருந்திருக்கும். அப்போ புத்த மதத்தை சார்ந்த எல்லாரும் இல்லை இல்லை புத்தரோட நாடு, இங்க இருக்கக்கூடிய கோயிலெல்லாம் ஒரு காலத்தில் புத்தருடைய கோயில்கள், நீங்கள் கோயிலெல்லாம் திருப்பி கொடு அப்படின்னு போய் சண்டை போட முடியாது இல்லையா? அதே பேட்டர்ன் தான் இன்னைக்கு போய் நாங்கள் வந்து ஞானவாபி மசூதியில் உள்ள உட்காந்து பார்க்குறோம், அதில் ஏதோ இருக்குது. அதே மாதிரி உத்தரப்பிரதேச கூடிய ஷாஹிஜான் மசூதியில் என்னமோ இருக்குது அப்படிங்கிறாங்க. உள்ள வந்து ஒரு கட்டடம் இருக்குது, அதுக்குள்ளே வந்து கோயில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போது ஞானவாபி மசூதியை கோர்ட்டின் ஊடாகவே போய் அதே பேட்டர்னில் போய் இன்னைக்கு மக்கள் வந்து உள்ளே பூரணும் அப்படின்னு சொல்லி கோர்ட்டுக்கிட்ட தீர்ப்பை வாங்கி தொல்லியல் துறையும் உள்ளே போய் இன்னைக்கு எப்படியோ அந்த மசூதியை கையகப்படுத்துகிற வேலையை இந்த VHP குழு பண்ணிருச்சு. அடுத்தது இப்போ சாகிஜா மசூதிக்காக மிகப்பெரிய சண்டை கடந்த ஒரு வாரமாக நடக்குது. கிட்டத்தட்ட 5 பேர் சுட்டு கொலை பண்ணப்பட்டாங்க. மக்கள் செத்துக்கிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய கலவரம் நடந்துட்டு இருக்கு, மிகப்பெரிய போராட்டம் நடந்துட்டு இருக்கு. உத்தரப்பிரதேச டெல்லியில ஒரு பக்கம் விவசாயி தினமும் போராடிக்கிட்டு இருக்கான், இன்னொரு பக்கம் இஸ்லாமிய மக்கள் வந்து தன்னுடைய மசூதிகளையும் தர்காக்களையும் பாதுகாக்கிறதுக்காக இந்த இந்துத்துவா குழுகிட்ட இருந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான்ல அங்கே இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு தர்கா, ரொம்ப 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 பழங்காலம், கிட்டத்தட்ட 13ஆம் நூற்றாண்டு தர்கா. அந்த தர்கா அஜ்மீர் தர்காவை பாதுகாக்கிறதுக்காக ஒரு பெரிய போராட்டம் நடந்துருக்கு. அந்த அஜ்மீர் தர்கா கீழே இருக்கிறது கோயில் தான் அப்படின்னு சொல்லி இந்த இந்துத்துவ குழுக்கள் வந்து நிறைய ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பெரிய போராட்டத்தை கட்டியமைக்கிறது, கோர்ட்டுக்கு போய் கேஸ் போடுறது, இந்த எல்லா விஷயத்துலையும் கோர்ட்டு போய் கேஸ் போடுற நபர் ஒருத்தர் பேர் வந்து விஷ்ணு சங்கர் ஜெயின். இவர் பார்த்தீங்கன்னா பாபர் மசூதி வழக்கில் இன்வால்வ் ஆனவர். அடுத்தது சாகிஜா மசூதி வழக்கில் இன்வால்வ் ஆயிருக்காரு. ஞானவாபி மசூதி வழக்கில் இன்வால்வ் ஆகிறாரு. அவர் வந்து அஜ்மீர் தர்கா வழக்கில் இன்வால்வ் ஆகிறார். இவர் யாருன்னா RSS காரர். இவர் நேரடியாகவே இந்துத்துவா குழுக்களோடு இருக்கக்கூடிய ஒரு வக்கீல். இவர் வந்து ஒரு பெரிய லாபியை வச்சிருக்காரு. இவர் எல்லா மசூதி பிரச்சனையிலும் தலையிட்டு இந்துத்துவாக்கு சாதகமான கோர்ட்டுக்கிட்ட வந்து ஒரு ஆர்டர்ஸை வாங்குறதுல ஒரு முக்கியமான ஒரு ஆளாக இருக்கார். அப்போது கிட்டத்தட்ட 700 ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்ட இந்த தர்கா, இந்த தர்கா வந்து ஒரு முக்கியமான ஒரு புனித ஸ்தூபியோட ஒரு தர்கா. இந்த தர்காவுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா இந்து கோயில்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு புது பிரச்சனையை திரும்பவும் கிளம்புறாங்க. இந்த தர்கா பிரச்சனை ஏற்கனவே 2007 ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு. 2007 ரம்ஜான் அப்போ தொழுதுகிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய குண்டு வெடிப்பு நடக்குது. அந்த குண்டு வெடிப்பில் சம்பந்தப்பட்ட 3 RSS முக்கியமான ஆட்களுக்கு வாழ்நாள் சிறை தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ 2017 NIA court கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போது RSS அமைப்பு தீவிரவாத செயல்களில் ஈடுபட்டிருக்காங்க. அந்த அமைப்பை சார்ந்த ஆட்கள் காந்தியை கொலை பண்ணதுலேருந்து இப்போ அஜ்மீர் தர்கா பிரச்சனையாக இருக்கட்டும், மலேகான் குண்டுவெடிப்பாக இருக்கட்டும், பல குண்டுவெடிப்புகளில் ஈடுபட்டிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் அவங்க மேலே வந்து எந்த தடையே வரல. ஒரு காலத்தில் காந்தி கொலை பண்ணப்போ தடை இருந்துச்சு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அப்படின்னா எமர்ஜென்சி அப்போ தடை இருந்துச்சு. அதை தொடர்ந்து பாபர் மசூதி இடிப்பப்ப தடை இருந்துச்சு. 3 தடையும் நீக்கி இப்போ உள்ள உட்காந்துருக்காங்க. 2007 பாபர் மசூதி இடிக்கப்பட்டதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அஜ்மீர் தர்கால வந்து குண்டு வெடிப்பு நடந்திருக்கு. அது RSS காரன் தான் பண்ணியிருக்கான். அவன் இன்னைக்கு கோர்ட்டில் தான் இருக்கான். இதே மோடி அரசாங்கம் தான் NIA கோர்ட்டில் வாழ்நாள் சிறை அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ நேரடியாக மலேகான் குண்டுவெடிப்பில் தொடர்புடைய சாமியார்களுக்கெல்லாம் MP post கிடைச்சிருக்கு. ஸோ அப்போ ஏதோ ஒரு வகையில் பல மசூதிகள் இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா கமல் முலா மசூதி. இந்த மசூதி கீழே பார்த்தீங்கன்னா சரஸ்வதி கோயில் இருக்கு அப்படிங்கிறாங்க. இது 14ஆம் நூற்றாண்டை சார்ந்த ரொம்ப பழமையான மசூதி. இந்த மசூதி கீழே சரஸ்வதி கோயில் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பஞ்சாயத்து உருவாக்கிட்டு இருக்காங்க. இது ஏதோ சின்ன சின்ன குழுக்கள் பண்ணக்கூடிய சண்டைன்னு நம்ம ஒதுக்கிட்டு போக முடியாது. VHP அமைப்புக்கு இந்தியா முழுக்க ஒரு பெரிய அஜெண்டா இருக்கு. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய சிவன் வைணவ கோயில்கள் இருக்கு பார்த்தீங்களா, இந்த எல்லா கோயில்களையும் அரசாங்க கட்டுப்பாட்டில் இருக்கிற கோயில்களை கூட தான் கட்டுப்பாட்டு கொண்டு வந்துடும் அப்படின்னு பார்க்குறாங்க. அதனால தமிழ்நாட்டில் இந்த ஜக்கி வாசுதேவ் மாதிரியான ஆட்களை பயன்படுத்தி அறநிலைத்துறை, அதாவது தமிழ்நாடு அரசாங்க கட்டுப்பாட்டில் கூடிய கோயில்கள் எல்லாத்தையும் எடுத்து மக்கள்கிட்ட கொடுங்க, இந்துக்கள்கிட்ட கொடுங்க அப்படிங்கிறாங்க. ஏப்பா, அறநிலைத்துறையே இந்துக்களோட தான், அதில் வேலை செய்கிற எல்லாருமே இந்துக்கள் தான். அங்கே இருக்கக்கூடிய கோயில் சொத்து, நிலம், கடைகள் இது எல்லாமே இந்துக்களுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இவங்க சொல்லக்கூடிய இந்துக்கள் அப்படிங்கிறது குறிப்பிட்ட உயர் ஜாதியை சார்ந்தவங்க.
இந்த கோயில், நிலம், கடை எல்லாத்தையும் மொத்தமாக அரசாங்கத்திலிருந்து எடுத்து காலங்காலமாக சுரண்டி திங்கக்கூடிய ஒரு குழுகிட்ட இதை கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, இந்த குழுவை RSS தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கு. RSS முக்கியமான தலைமை பீடமே இந்த குழுவை சார்ந்த ஆட்கள் தான். அப்போ இவங்க ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா கோயில்களையும் எடுத்துட்டு இந்த கோயில்களுக்கு எல்லாத்துக்கும் தலைமை இடமாக RSS தலைமையாக இருக்கக்கூடிய நாக்பூரை வந்து செட் பண்ணிடுவாங்க. இப்போ நாக்பூர்லேருந்து ஒரு ஆர்டர் வந்துச்சு அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா கோயில்களுக்கும் ஒரே பேட்டர்னில் ஆர்டர் போகிற மாதிரி பண்ணுறது. ஸோ அப்போ எல்லா கோயில்களையும் அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருந்து ட்ரஸ்டோட கட்டுப்பாட்டு கொண்டு வந்து ட்ரஸ்ட்ல இருந்து ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் RSS கட்டுப்பாட்டு கொண்டு போகிறது. அப்போ கோயிலை மையமாக வச்சு அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நீண்ட நாள் அஜெண்டா இருக்கு இல்லையா, இந்த VHP RSS agenda, அந்த அஜெண்டாவினுடைய இன்னொரு திட்டம் தான் இந்த மசூதிகளை வச்ச திட்டம். சுப்பிரமணிய சுவாமி என்ன சொல்றாரு அப்படின்னா, கிட்டத்தட்ட 30,000 மசூதிகள் வந்து கோயிலை இடிச்சிட்டு கட்டப்பட்டதான், நாங்கள் எல்லாத்தையும் விட்டு கொடுக்குறோம், 29,997 விட்டு கொடுக்குறோம், 3 மட்டும் எங்கள்கிட்ட கொடுங்க அப்படின்னு டெல்லி யூனிவர்சிட்டியில் நின்று, அதாவது இந்தியாவினுடைய பெரிய பல்கலைக்கழகம், அந்த டெல்லி யூனிவர்சிட்டியில் நின்று அவர் பேசுறாரு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவினுடைய மூத்த தலைவர், அதாவது கர்நாடகாவை சார்ந்த மூத்த தலைவர் ஈஸ்வரப்பா, அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்லை கிட்டத்தட்ட 36,000 கோயில்கள் வந்து இடிச்சிட்டு தான் மசூதி கட்டி வச்சிருக்காங்க அப்படிங்கிறார். அதெல்லாம் திருப்பி மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறார். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம் சேனா அப்படிங்கக்கூடிய RSS துணை அமைப்பாக இருக்குது. அந்த அமைப்பினுடைய தலைவர் பிரமோத் முத்தாலிக் என்ன சொல்றாரு அப்படின்னா, கிட்டத்தட்ட 30,000 கோயில்கள் வந்து இடிச்சிட்டு தான் மசூதிகள் கட்டப்பட்டிருக்கு, அதை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்போ சுப்பிரமணிய சுவாமியாக இருக்கட்டும், இல்லை கர்நாடகா சார்ந்த ஈஸ்வரப்பாவாக இருக்கட்டும், இல்லை சிவராம் சேனா அமைப்பினுடைய பிரமோத் முத்தலிக்கா இருக்கட்டும், இவங்க எல்லாரும் பேசுறதுக்கான முக்கியமான காரணம் ஒன்று இருக்குது. இவங்களுக்கு எல்லாத்துக்கும் தலைவராக இருந்து செயல்பட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா அருண் ஷோரி அப்படிங்கக்கூடிய பாஜகவினுடைய முக்கியமான ஒரு பெரிய தலைவர். அவர் கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு முன்னாடியே 2 வால்யூம் ஒரு புத்தகத்தை எழுதுறார். அந்த புத்தகத்தோட பேர் என்ன, Hindu temples what happen to them அப்படின்னு. இவர் முழுக்க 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 இந்துத்துவவாதி, மோடியோட பயங்கர நெருக்கமான ஆள். இவர் 2 வால்யூமா முதல்ல புத்தகத்தை எழுதி அதில் என்ன சொல்றாருன்னா, 2000 கோயில்கள் இடிக்கப்பட்டு மசூதிகளாக மாற்றப்பட்டுன்னு இதுக்கு ஒரு ஆரம்ப புள்ளியை கொடுக்குறாரு. ஒரு புத்தகமாகவே எழுதி ஒரு குழுவாக சேர்ந்து ஒரு 5 பேர் சேர்ந்து ஒரு குழுவாக உட்கார்ந்து ஒரு புத்தகத்தை எழுதி அந்த புத்தகத்தில் 2000 கோயில்கள் இடிக்கப்பட்டு தான் 2000 மசூதிகள் கட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிறார். அப்போ அன்னைக்கு இவர் ஆரம்பிச்சு வச்ச இந்த விவாதம் இருக்கு பார்த்தீங்களா, இன்னைக்கு 36,000 40,000 மசூதிகள் வந்து கட்டப்பட்டிருக்கு, அது எல்லாமே கோயில் இடிச்சிட்டுங்கிற இடத்துக்கு வந்து நிற்குது இந்த 30-40 வருஷத்துல. அப்போ ஒரு கோயில், 2 கோயில், ஒரு மசூதி, 2 மசூதினு பிரச்சனை பேசிட்டு இருந்ததை இந்த பாஜக தலைவர், இந்துத்துவா தலைவர் அருண் ஷோரி 2000ன்னு ஒரு பெஞ்ச் மார்க்கை வைக்கிறாரு. எதன் அடிப்படையில் வச்சாரு? அதுக்கான ஆதாரம் என்ன? தொல்லியல் துறையிலிருந்து ரிப்போர்ட் வாங்கியிருக்காரா? வேற ஏதாவது அவருக்கு வந்து வரலாற்று பூர்வமான சான்று இருக்கா? ஒண்ணுமே கிடையாது. போற போக்குல ஒரு புத்தகத்தை எழுதி இது அது இங்கெல்லாம் இந்த கோயில் இருந்துச்சு, அங்கெல்லாம் அந்த கோயில் இருந்துச்சுன்னு சொல்லி ஒரு புத்தகத்தை சப்மிட் பண்ணி அந்த புத்தகம் பிரம்மாண்டமாக வெளியிடப்பட்டுச்சு.
2 வால்யூம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த பிரச்சனை, விஹெச்பி இது ஒரு பெரிய கேம்பெயினாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க. விஹெச்பிக்கு முழுக்க முழுக்க கொடுக்கப்பட்ட அஜெண்டா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய கோயில்கள் எல்லாத்தையும் ஒன்றிணைச்சு அது மூலியமாக இந்துத்துவாவை வளர்க்கணும், இஸ்லாமிய வெறுப்பை வளர்க்கணும். ஸோ அப்போ அதன் அஜெண்டாவின் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 30,000 36,000. சுப்பிரமணிய சாமி யார்? ஒரு எம்பியாக இருந்தவர், பாஜகவினுடைய முக்கியமான தலைவர். அவருக்கு நாங்கள் விட்டு கொடுக்குறோம் 29,997 மசூதியை, நீங்கள் எங்களுக்கு 3 கோயிலை கொடுங்க அப்படிங்கிறார். அதாவது 3 மசூதி இடிச்சுட்டு கோயில் கட்ட போகிறோம் அப்படிங்கிறார். ஸோ அப்போ இவ்வளவு விஷயங்கள் பாஜகவினுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய இவ்வளவு பேர் வந்து தொடர்ச்சியாக அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் வர டிசம்பர் 12ஆம் தேதி மிக முக்கியமான ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. என்ன தீர்ப்பு அப்படின்னா, இந்தியாவில் ஒரு சட்டம் இருக்கு, அதாவது ஒர்ஷிப் ஆக்ட்னு சொல்லுவாங்க, the place of worship act, இந்த வழிபாட்டு இடங்களுடைய சட்டம். அந்த சட்டம் எப்போ கொண்டு வந்தது அப்படின்னா நரசிம்மராவ் காலகட்டத்தில் கொண்டு வந்தது. அந்த சட்டம் எதுக்கு கொண்டு வரப்பட்டுச்சு அப்படின்னா, இந்த பாபர் மசூதியினுடைய பிரச்சனை அதிகமாகும் போது இப்படி இந்தியா முழுக்க பல மசூதி கீழே கோயில் இருக்கு கோயில் இருக்குன்னு பிரச்சனை பண்ணிருக்கானுங்க, இதுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சிறப்பு சட்டத்தை கொண்டு வராங்க. அந்த சட்டம் என்ன சொல்ல வருதுன்னா, 1947க்கு முன்னாடி வரலாற்று பூர்வமாக எந்தெந்த கோயில் வழிபாட்டு இடங்கள் என்னென்ன அமைப்பில் இருக்கோ, என்னென்ன வழிபாட்டு முறையில் இருக்கோ, என்னென்ன ஸ்ட்ரக்சரில் இருக்கோ அது அப்படியே தான் இருக்கணும். அதில் எந்த சேஞ்சஸும் பண்ணக்கூடாது. அந்த காலத்தில் அப்படி இருந்துச்சு, 500 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி இருந்துச்சு, 1000 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி இருந்துச்சு, 2000 வருஷத்துக்கு முன்னாடி வேற மாதிரி இருந்துச்சுன்னு எந்த கதையும் சொல்லக்கூடாது. ஸோ அப்போ அந்த பிளேஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்டை மதித்து அந்த சட்டத்தின் அடிப்படையில் இனிமேல் எந்த மசூதியோ இல்லை எந்த கோயிலோ இல்லை எந்த விகாரங்களோ எதுலேயுமே சேஞ்சஸ் எல்லாம் பண்ணக்கூடாது, அதாவது வேற மதத்துக்காரங்க வந்து அப்படிங்கிறத தெளிவாக அந்த சட்டம் கொண்டு வந்துச்சு. ஆனால் அந்த சட்டமும் இன்னைக்கு மதிக்கப்படலை அப்படிங்கிறதா ஒரு பெரிய வருத்தமாக இருக்குது. ஒரு சட்டம் இருக்குது, ஆனால் சட்டம் இருந்துமே ஞானவாபி மசூதியில் போய் இந்துக்கள் வழிபடுறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாயிஜா மசூதியில் போய் இந்துக்கள் வழிபடுறதுக்கு அனுமதி கொடுக்கப்படுது. அப்போது ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய அஜ்மீர் தர்காவுக்கு போறதுக்கான வழிபடக்கூடிய உரிமையை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கு. அப்போ ஒவ்வொரு மசூதிக்குள்ளேயும் இந்து கோயில்கள் இருக்கு, ஒவ்வொரு மசூதிக்குள்ளேயும் இந்து ராமர் சிலை இருக்கு, சிவன் சிலை இருக்கு, வைணவ கோயில்கள் இருக்கு, சரஸ்வதி கோயில் இருக்கு, ஹரிமந்திர் இருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு கதையும் சொல்லப்படும் போது அது எல்லாமே எங்களுக்கு வேணும், ஒரு காலத்துல வந்து இந்துக்கள்கிட்ட இருந்துன்னு சொல்லி வழிபட ஆரம்பிச்சா இந்தியா அப்படிங்கக்கூடிய ஒரு எல்லா மதமும் வாழக்கூடிய ஒரு நாட்டில் நிம்மதி இருக்குமா அப்படின்னா இருக்காது. ஒவ்வொருத்தனும் சண்டை கிளம்புவான், இந்த மசூதி வேற, அங்கே ஒரு கோயில் இருந்துச்சு அப்படின்னா. தமிழ்நாட்டில் 178 மசூதி வந்து பட்டியல் போட்டு காமிக்கிறான், ஒரு பட்டியலை வெளியே வந்திருக்கு. ஸோ அப்போ இவங்களுடைய ஒட்டுமொத்த நோக்கமாக என்னவா இருக்குது அப்படின்னா, அடுத்தடுத்த மசூதிகள், அடுத்தடுத்த தர்காக்கள், இஸ்லாமிய வழித்தடங்கள், இஸ்லாமிய வாழக்கூடிய இடங்கள், இதை எல்லாத்தையுமே பிரச்சனைக்குள்ளதாக மாற்றி ஹிந்து போலரைசேஷன் பண்ணி ஒன்று நீ இந்துவாரு இல்லை முஸ்லீமாரு, முஸ்லீமுக்கு சப்போர்ட்டான இந்துவா இருக்காத, அப்படி இருந்தீங்கன்னா நான் விடமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்துக்களுக்கே ஒரு த்ரெட்டை உருவாக்குற மாதிரியான ஒரு அரசியல் சூழலை தான் அவங்க ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் முடிவு கட்டுற மாதிரியான ஒரு முக்கியமான தீர்ப்பை டிசம்பர் 12ஆம் தேதி இன்னைக்கு இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா தலைமையில 3 நீதிபதிகள் கொண்ட குழு வந்து அமர்ந்து இது குறித்து வந்து முக்கியமான தீர்ப்பு கொடுக்க போறாங்கன்னு சொல்றாங்க. நாம் அந்த தீர்ப்புக்காக வெயிட் பண்ணுவோம். உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுக்கும், அது இந்தியாவினுடைய அமைதிக்கு பாதுகாப்பாக இருக்குமா இல்லை இந்தியாவினுடைய அமைதியை வந்து குலைக்கிற மாதிரி இருக்குமா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும்.